Welcome friends. இன்றைக்கி தைத்திங்கள் திருநாள். அதுக்கு நம்ம சக்கரை பொங்கல் வடையெல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தைத்திங்கள் திருநாள் சூரியனுக்கு பூஜை செய்கிறது. இன்றைக்கி சக்கரை பொங்கல் எப்படி வைக்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு கால் கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நூறு முந்திரி பருப்பு, ஏலக்காய், வெல்லம் எடுத்திருக்கேன். நெய் எடுத்திருக்கேன். பொங்கல் வைக்கிற பானையில், இது வெண்கல பானை, இதில் பொங்கல் வைக்கிற பாத்திரத்தில் நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பால் சேர்த்துடணும். இப்போ பால் வந்து காயணும். பால் பொங்கும்போது பால் பொங்கிடுச்சு. இப்போ பால் பொங்கும்போது சீராக்கிட்டு நம்ம பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து அதில் சேர்க்கணும். அதை இதில் சேர்த்து வேக வைக்கணும். இதை பாருங்கள், பச்சை பயிறு வெந்த உடனே நம்ம அரிசி எடுத்து வச்சுருக்கோங்களா, அது கழுவி அதை போடணும். அரிசியை போட்டுட்டு இந்த அளவுக்கு டாட்டா சால்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு அதில் போடணும். போட்டுட்டு கிண்டி விடணும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இதை பாருங்க, ரைஸ் நல்லா வெந்துருச்சு. எந்த அளவில் அரிசி எடுத்தோமோ அதே அளவில் வெல்லம் இதில் சேர்த்துடணும். இந்த சாதம் நல்லா வெந்த பிறகு தான் சேர்க்கணும். நல்லா குழைய வெந்துடணும் சாதம், சாஃப்டாக சேர்த்து கலக்கணும்.
வெல்லம் இதில் கலந்து கரையணும். பொங்கல் இப்படி வேகும்போதே இந்த பொங்கலுக்கு நான் வந்து நூறு கிராம் நெய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துடணும். வெல்லம் போட்டு கிண்டும் போது கிண்டிடணும். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் போக மீதி நெய் இருக்குது இல்லைங்களா, அது இது கரண்டியில் ஊற்றி நெய் காய்ச்சி அது காஞ்ச உடனே நெய் காஞ்ச உடனே அதில் முந்திரி பருப்பு, திராட்சை, இன்னும் உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் வேணுமோ அதில் சேர்த்துக்கலாம். பொங்கல் இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம கா காய்ச்சி வச்ச நெய்யை இதில் ஊற்றிடணும். உங்களுக்கு வேணும்னா இந்த பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்கும்னா. சக்கரை பொங்கல் செய்தாச்சு. பொங்கலுக்கு உளுந்து வடை செய்கிறதுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு அளவில் ஒரு அளவு எடுத்து இந்த அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும் குண்டு உளுந்து. இதை பாருங்க, உளுந்து தண்ணியில் ஊறும் ஊற வைக்கும்போது கழுவி ஊற வச்சுட்டேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டா இது மாதிரி இருக்கும். இதை உங்களுக்கு மிக்சியிலையோ இல்லை கிரைண்டரிலோ போட்டு அரைச்சிக்கணும், உப்பு சேர்த்து. இப்போ கிரைண்டரில் ஊற வச்ச உளுந்தை போட்டு மையும்போது சோம்பு ஒரு ஸ்பூன் இதில் சேர்க்கணும், சின்ன ஸ்பூனில். இது மையும்போது தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கணும். நான் டாட்டா சால்ட்டு ஒரு அரை சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அரைச்ச உளுந்து மாவில் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக அரிஞ்சு போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து எல்லாம் கலந்துக்கணும்.
மாவு அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சிக்கணும் உளுந்துக்கு. இப்போ உளுந்து வடைக்கு இப்போ எல்லா இது எல்லாத்தையும் கலக்கணும். அடுப்பில் வாணல் வச்சு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அரைச்சி வச்ச உளுந்து மாவு வடை தட்டி போடணும். எண்ணெய் காயட்டும். வடை மாவை இது மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து எண்ணெயில் இப்படி போடணும். கொஞ்சம் செவந்த உடனே திருப்பி போடணும். வடை செய்தாச்சு. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பொங்கல் அன்னைக்கு வச்சு செய்து படைச்சி சாப்பிடுங்க. நீங்களும் இது மாதிரி சக்கரை பொங்கல் வடையெல்லாம் செய்து பொங்கல் படைங்க. மஞ்சள் கொத்து, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய்லாம் உடச்சி வச்சு தைப்பொங்கல் படைங்க. Thank you for வாட்சிங்.